ஸ்ரீ குருப்யோ நமஹ. சீதாதேவி துக்கத்தின் பிடியில் இருக்கும்போது சான்றோரின் பண்புகளை வியந்து கூறும் வார்த்தைகளாக குரு பகவானின் கருணை பார்வையை பெற்றுத்தரும் விதமாக இந்த செய்யுள் என்ன சொல்ல வருதுன்னு பார்க்கலாம். ரத்னமாலையில் புஷ்பராகமாக ஒளிர்ந்து குரு பகவானுடைய அருளை பெற்றுத்தருது. பிரியான் ந சம்பவேத் துக்கம் அப்ரியாததிகம் பயம் தாப்யாம் ஹியே வியுஜ்யந்தே நமஸ்தேஷாம் மகாத்மனாம். மகான்களாகப்பட்டவர்களுக்கு விரும்பியவைகளால் உண்டாகும் பந்தத்தால் துக்கம் ஏற்படுவதில்லை. மாறாக விரும்பாதவைகளை எதிர்கொள்வதால் பயமும் ஏற்படுவதில்லை. அவர்கள் விரும்பத்தக்கது விரும்பத்தகாதது என்ற பாகுபாட்டுக்கு அப்பாற்பட்டவர்களாக விளங்குகிறார்கள். அப்படிப்பட்ட மகாத்மாக்களுக்கு நமஸ்காரம் என்று ஞானம் பெற்ற ஆன்றோர்களை சீதை மரியாதை நிமித்தம் வணங்குகிறார். Verses pleases Guru Bhagavan, the ruling deity of planet Jupiter, and symbolizes topaz that beautifies the Rathnamala. Sita Devi praises the wisdom of sages for their balanced perspective and calm approach towards life's experiences. Priyan na sambhaved dukkam apriyadatikam bhayam tabhyam hiye viyujyante namastesham mahatmanam. When encountered with pleasant things, it doesn't entangle the wise ones, leading to misery. On being encountered undesired or disliked circumstances, it doesn't cause fear. They are beyond likes and dislikes. I prostrate these wise and enlightened saints who remain unaffected by life's dualities, says Devi Sita in reverence. Rathnamala ஸ்லோகங்கள்ல சுக்கிரனுக்குரிய ஸ்லோகத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இறைவன் திருவடியை கணமும் மறவாதிருப்போம்.